ஐயா யார் ஐயா ரதத்தின் மீது ஒரு ஐயா சாய்ந்திருக்கும், ஒரு ஐயா சாய்ந்திருக்கும். யார் ஐயா ரதத்தின் மீது ஒரு ஐயா சாய்ந்திருக்கும்? ஐயா ஒரு ஐயா. யாரையா ரதத்தின் மீது ஐயா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ரதத்தின் மீது தன்னந்தனிமையாக உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களே, நீங்கள் யாரு? கர்ண மகாராஜனை பார்த்தீர்களா? கொடைவள்ளல் அப்படி என்று தெரிவித்தார்கள். கர்ணனை பார்த்தீரா ஐயா?
கர்ண மகாராஜனை தேடியா வந்தீங்க?
ஆமா ஐயா.
ஐயா நான் தான் ஐயா கர்ணராஜன். என்னை நாடி வந்த செய்தி என்ன? நீ தேடி வந்த கர்ண மகாராஜன் அந்த குடைவள்ளல் நான் தான் ஐயா.
அப்படியா ஐயா?
எதற்காக இந்த குருச்சேத்திர பூமியிலேயே என்னை தேடி வந்திருக்கிறீர்களே?
எப்படி என்றால், நானோ ஏழை பிராமணன், பரம ஏழை. அதனால எனக்கு உன் கரத்தில் இருக்கும்படியான ஏதாவது ஏசகம் கேட்கலாம் என்று வந்திருக்கின்றேன்.
யாஜகம் எடுத்து பிழைக்கலாம் என்று வந்தீர்களா?
பிழைக்கலாம் என்று எனக்கோ நான்கு பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும். அதனால ஏசகம் கேட்க வேண்டும் என்று.
ஐயா அந்தனரே, நான் அங்கு தேசத்திலே பொக்கிச்ச களஞ்சியத்திலே அமர்ந்திருக்கிற பொழுது நீங்கள் எந்த ஒரு பொருளை கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பேன்.
ஒரு 5 நிமிஷம்
அந்த அர்ஜுனன் விட்ட ஒரு பானமாகப்பட்டது என்னுடைய திரேகத்தெல்லாம் சல்லட கண்கள் போல் துளைத்திருக்கிறது.
ஆ ஆ
என் உயிர் போவதும் வருவதுமா இருக்கு ஐயா.
ஆ
இந்த நேரத்தில் வந்து ஏதாவது யாஜகம் கொடு என்று கேட்கிறீர்களே.
ஆ
வாரி கொடுத்த வல்லர் கர்ணனாகப்பட்டவன் உயிர் போகின்ற நேரத்தில் இல்லை என்று சொல்லிவிட்டான் என்று எனக்கு அவப்பேர் வாங்கி வைக்காதீர்கள் ஐயா.
ஆ.
ஐயா, என்னிடத்தில் இருக்கும் பொருள் எது வேண்டும் கேளும் ஐயா, எது வேண்டும் கேளும் ஐயா, எது வேண்டும் கேளும் ஐயா. என்னுடைய உலகத்திலே விலை உயர்ந்த ஆபரணங்கள் இருக்கிறது. தங்கம் வைடூரியம் என்று சொல்லும்படியான பொருட்கள் எல்லாம் என் திரேகத்திலே இருக்கிறது.
இருக்கிறது.
இந்த பொருளை எடுத்து செல்லுங்கள். கடைசி நேரத்தில் உங்களுக்கு நான் இல்லை என்று சொல்வதற்கு மனம் வரவில்லை, விரும்பவில்லை. இந்த விலை உயர்ந்த பொருட்களை எடுத்து சென்றால் நீங்கள் எப்படியும் பிழைக்கலாம்.
ஐயா, அதுவெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு தேவைப்பட்டது என்ன தெரியுமா?
வேறு என்ன வேண்டும்?
ஐயா, நாதி முதல் இது வரைக்கும் செய்து வந்த தான தர்மம், செய்து வந்த தான தர்மம், செய்து வந்த அத்தனையும் தாரவாத்து இத்தனையை தாரும் ஐயா. ஐயா, இத்தனையும் ஆதி முதல் இதுவரையில் நீங்கள் செய்து வந்த தான தர்மத்தை தாரை வார்த்து கொடுத்தால் போதும்.
இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம்.
எனக்கு வேண்டாம்.
இதை எடுத்து போனீங்கன்னா போற வழியில யாராவது உங்களை அடிச்சு போட்டு இந்த பொருள் எல்லாம் வாங்கிட்டு போயிடுவான், திருடிட்டு போயிடுவான்.
ஆமா, திருடிட்டு போயிடுவாங்க. ஆனா இதை பிடுங்க முடியாது இல்ல.
இதுவரையில் நான் செய்த தான தர்மத்தை
எனக்கு தாரை வார்த்து கொடுங்கள் ஐயா.
ஐயா, தர்மத்தை தாரவார்த்தை கொடுங்கள் என்று கேட்கிறீரே. ஐயா, எள்ளும் இல்லை ஜலமும் இல்லை, என்ன செய்வேன் மேதியாரியர், என்ன செய்வேன் மேதியாரியர். ஐயா, தானம் கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு கைப்பிடி எள் வேண்டும், ஜலம் வேண்டும். அந்த அர்ஜுனன் விட்ட பானத்தால் என்னால் பேச முடியவில்லை, நாவை வரட்டுகிறது. இதுவே குருட்சேத்திர பூமி, இங்க எங்க தண்ணிக்கு போவேன், நான் எங்க எல்லை கண்டு தேடுவேன்? அப்படியே தாராவத்தை கொடுக்கறனா கால் பணம் வைக்கணும். நான் வாரி கொடுத்த வள்ளல் ஐயா, என் கரத்திலே எந்த ஒரு காணிக்கையும் கிடையாது. கேட்டவர்களுக்கெல்லாம் நான் இல்லை என்று சொல்லாமல் அல்ல அள்ளி கொடுத்தேன். இப்போது என் கரத்திலே எதுவும் கிடையாது ஐயா. இந்த உயிர் போகின்ற நேரத்தில் நான் என்ன செய்ய முடியும்?
ஐயா,
எள்ளுக்கு எங்கே செல்வேன், ஜலத்திற்கு எங்கே செல்வேன், காசு பணத்திற்கு எங்கே போவேன்?
ஐயா, ஐயா, எள்ளும் உண்டு தர்பையுண்டு, உன்னிடத்தில் தலமும் உண்டு, உன்னிடத்தில் தலமும் உண்டு, ஜலம் இருக்கு உன்னிடத்தில்.
ஐயா, நானோ ஒரு ஏழை பிராமணன். ஒரு காரியத்துக்கோ எதுக்கு அனைத்து விதமான இதுக்கெல்லாம் சென்று வருவேன். அந்த நேரத்தில் மீதம் இருக்கக்கூடிய எள்ளு தர்பை அனைத்து மடியில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால்
சரி, எள்ளு உங்ககிட்ட இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஜலம் எங்க இருக்கு?
ஜலம் உன்னிடத்தில் இருக்கின்றது.
ஜலம் என்கிட்ட இருந்தா அதை இந்நேரம் நான் புசித்திருக்க மாட்டேனா?
எப்படி என்றால் ஆள்காட்டி விரலிலே அம்பானது தைத்துக் கொண்டிருக்கிறது.
என்கிட்ட எங்க ஜலம் இருக்கு? ஆம். ஆமா.
அந்த அம்பை பிடுங்கினால் செந்நீர் வரும். அந்த செந்நீரை தண்ணீராக பாவித்து தார வைத்து எனக்கு கொடுங்கள்.
இந்த ஆள்காட்டி விரலில் இருக்கும்படியான பானத்தை அசைக்கினால் உதிரம் வரும்.
ஆமா.
அதுவே
தண்ணீராக பாவித்து தாரவாத்து கொடுங்கள் ஐயா.
சரி, ஆனா கால் பணம் கிடையாது. யாராவது கொடுத்தால் தானே உங்களுக்கு நான் உதவி செய்ய முடியும். நான் என்ன செய்ய முடியும் அந்தனரே?
கேளுங்க ஐயா சபையர்களே, அங்க தேசத்துல கர்ணாபிஷேகரான வாரி கொடுக்க வள்ளலா பேர் பெற்றார். ஆனா இப்ப நம்ம அப்பா இருக்கிறாரு நேத்திரி அப்பா, எவ்வளவு பெருமையோடு நம்மளுக்கு வேலை கொடுத்து நம்மளுக்கு அழகாகவே சிறப்பாகவே முகம் கோணாமலே நம்மளுக்கு அள்ளி அள்ளி எப்படி கொடுத்தாரோ அதை போல கர்ணனாகப்பட்டும் அங்கு தேசத்துல வாரி வாரி கொடுத்தார். அப்பேற்பட்ட பேர் புகழ் வாய்ந்த கர்ணனாகப்பட்டும் கால் பணம் இல்லையே என்று அது பிராமணன் தெரிவிக்க இப்போது உங்க கரத்தில் உள்ள காணிக்கை கர்ணனிடம் கொடுத்து, ஏன்னா அந்த கர்ணனுக்கு எப்படி மோட்சம் கிடைத்ததோ வாரி கொடுத்த வள்ளல் என்று எவர் பேர் பெற்றாரோ அதை போல உங்களுக்கு நன்மை வந்து சேரும்.
பேர் கிடைத்ததோ ஆமா.
கர்ணன் கையில உங்க கையில் உள்ள காணிக்கை கர்ணனிடம் கொடுங்க. தாரவாத்து கொடுக்குள்ள எள்ளையும் கொடுத்து கையில தாரவாத்து கொடுங்க. உங்க கையில உள்ளதை இல்லவா பெண்ணு வரலாம், மருமகன் வரலாம், சொந்த பணம் அத்தனை பேர் வந்து கொடுக்கலாம்.
பங்காளிங்க
யாரும் பங்காளி இருந்தாலும் எல்லாம் அத்தனை பேர் வந்து கொடுக்கலாம்.
எள்ளு கூட ஆளுக்கு 1 ரூபாயா 2 ரூபாய்
ஏய் பெருமாள் சாமி, ஏய்
ஜலத்துல
சில்லறையா இருக்கு கையில.
சில்லறையா கூட வார்த்தை குடிச்சிட்டு உட்காந்துருப்ப குடியா உன் ஜாதி ஆட்டம்.
அவ பெரியப்பா.
ஜாதி வார்த்தை குஷ்டு குஷ்டு உட்காந்துருப்பாங்க அம்மால. வார்த்தை கொடு, 10 ரூபா கொடு.
அவங்க சொந்த பந்தம் மட்டும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இந்த தானத்தை செய்தால் பகவானே வந்து தர்மத்தை யாதகமாக கேட்கிறார் கர்ணனிடத்திலே.
1 ரூபாய் செலவு பண்ண
அவர் கொடுக்கும்படியான தர்மம் உங்களையும் வந்து சேரும். அந்த புண்ணியம் பகவானுடைய அருள்.
ரவியானந்தர் அவருக்காரா?
இப்போ வாங்க வாங்க தான் சொல்லியிருந்தான்.
எங்க போகுது? எங்க போகுது?
எப்படியா மட்டும் தானே எடுக்குதா வீட்டில்?
நாராயணா, தண்டுலவ மாலை அதை தோளில் கண்டே, தண்டுலவ மாலை அதை தோளில் கண்டேன், தாயான திருமகளை மார்பில் கண்டேன், பஞ்சமில்லா திருமுகத்தில் திருநாமம் கண்டேன், பின்தருக கண்ணா உந்தன் பொற்பாதம் வணங்கி நின்றேன். நாராயணா,
கர்ணா,
என் உயிரை வாங்குவதற்காகவா நீங்களே பிராமணனாக வந்தீர்கள்? நான் மனிதனாக பிறந்ததெல்லாம் போதும், நான் பட்ட அசிங்கம் அவமானமெல்லாம் போதும். எனக்கு இனிமேல் மனித பிறவி என்பது வேண்டாம். எனக்கு நான்காம் பதவி மோட்சத்தை கொடு நாராயணா.
உனக்கு மோட்சமா? மோட்சம் கிடையாது. உனக்கு இப்பேற்பட்ட அவதிகள்லாம் வந்தது. உனக்கு யார் யார் சத்ரு?
வாரி கொடுத்த வள்ளலாச்சே நீ, உனக்கு யார் சத்துருன்னு கேட்கிற?
ஆமா,
நீ கேட்கிற இத?
ஏன்
எனக்கு முதல் சத்துருவே நீதான்.
எப்படி?
ஏற்கன காலத்திலே நான் தானாசுரனாக பிறந்தேன்.
ஆ
1000 கவசகுண்டலத்தோடு இருந்த உடனே நீங்களே நாராயணனாகவும் நரனாகவும் 2 அவதாரங்கள் எடுத்து ஒருவருடன் ஒருவன் தவம் செய்யவும் ஒருவருடன் அமராடவும் 998 கவச குண்டலத்தை அறுத்தீர்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு கவசத்தோடையும் குண்டலத்தோடையும் உங்களுக்காக பயந்து சூரியனிடத்திலே சென்று அடைக்கலமானேன்.
ஆ
அங்கே என்னை இருக்க விடாத 3.75 நாழிகைக்குள்ளாக குந்தி வயிற்றிலே மகனாக பிறக்க வைத்தீங்க.
ஆ
முதல் எதிரியே எனக்கு நீதான்.
ஆ இரண்டாவது எதிரி யார்?
இரண்டாவது சத்துரு பெற்றெடுத்தாலே என் தாய்.
ஆ ஆ
தாயிடத்திலே நான் வளர்ந்திருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட கெட்ட பேர் அவ பேர் வந்திருக்காது.
எடுத்துட்டாக்கா போச்சா விட்டு போ.
ஆ
என் தாய் என்னை பெற்ற அனாதையாக போட்டுவிட்டார்களே, இரண்டாவது சத்துரு அவர்கள்.
மூணாவது சத்துரு.
ஒரு கவசமும் ஒரு குண்டலமும் இருந்தால் இந்த கர்ணனை கொல்ல முடியாத தெய்வேந்திரன் மூலமாக அனுப்பி அதை வாங்க சொன்னீர்களே, மூன்றாவது தெய்வேந்திரன்.
ஆ ஆ நான்காவது சத்துரு.
நான்காவது சத்துருவாகப்பட்டது காமதேனு.
ஐந்தாவது சத்துரு.
ஐந்தாவது சத்துரு என் குருவாக விளங்கி வரும்படியான பரசுராமர்.
ஆறாவது சத்துரு.
ஆறாவது சத்துரு இந்த பூமாதேவியாகப்பட்ட ரதத்தை நேருக்கு நேராக ஓட்டி உன்னை கொல்லலாம் என்று பார்த்தேன்.
ஆ
ரத உருளை பூமியில் அழிந்து விட்டது.
ஆ
இந்த பூமாதேவி இந்த 6 பேர் சத்திரிகள் வந்துதான் என்னை கொன்று விட்டார்களே தவிர இந்த அர்ஜுனன் விட்ட பானமாகப்பட்டது என்னை கொல்லவில்லை.
ஆ ஆ
நான் மனிதனாக வாழ்ந்தது போதும், எனக்கு நான்காம் பதிவு மோட்சத்தை கொடு நாராயணா.
ஆ உனக்கு காட்சி தான் உனக்கு தருவது இப்போது.
அதற்கு காட்சி தான் தருவேனே தவிர
ஏண்டா சதுர்புஜ காட்சி தான் உனக்கு தருவேனே தவிர, ஏனென்றால் தானம் என்பது 32 தானம்,
ஓகே.
இந்த ஜென்மத்தில் எனக்கு மோட்சம் கிடையாதா?
31 தானம் செய்திருக்கிறாய்.
ஆம்,
அப்படி அன்னம் என்று வந்தவருக்கு அதோ இருக்குது பார், அந்த வீட்டுக்கு போ, இந்த வீட்டுக்கு போ அப்படி என்று அனுப்பி வைத்து விட்டாய். அதனால 32வது தானம் எப்போது செய்கின்றாயோ அடுத்த பிறவியில் நீயோ சிறுதொண்டனாக பிறக்க வேண்டும்.
நான் பட்டதெல்லாம் போதாது, மறுபிறவி எடுக்கணுமா?
மறுபிறவி எடுக்க வேண்டும்.
மூன்றாவது ஒரு பிறவி எடுக்கணுமா?
ஆமா, சிறுதொண்டனாக நீ பிறக்க வேண்டும்.
எப்படி? சிறுதொண்டனாக நான் பிறக்க வேண்டும். என் மனைவி
பிறக்க வேண்டும்.
எங்கே போய்
வெங்கட்டு நங்கையாக பிறக்க வேண்டும்.
வெண்காட்டு நங்கையாக பிறக்கணும்.
உனது மகன் சீராளனாக பிறக்க வேண்டும்.
எங்கே போய்
ஆம்
அந்த சுந்தரத்தாதி சந்தன நங்கையாக பிறக்க வேண்டும்.
எங்கே வச்சுனா தெரியல செல்ல.
அப்படி பிறந்து அந்த ஆலயத்தில், சிவபெருமான் ஆலயத்தில் திருச்சிற்றாங்குடி
ஆம். நாள்தோறும்
போயிட்டு தூங்கி வந்தேன்.
நாள்தோறும் அன்னக்கொடி ஏற்றி ஆயிரம் ஆயிரம் ஜங்கமருக்கு
அன்னதானம் செய்தால்
எப்படி என் ஃபோன் எடுக்கல வீட்டில்.
அன்னமளித்தால் அப்பொழுதுதான் உனக்கு மோட்சம் தருவேன்.
இப்ப யாருக்கு மோட்சம் கொடுக்க வந்தீர்கள்?
இப்பொழுது கிருஷ்ணமூர்த்திக்கு தான் மோட்சமே தவிர உனக்கு சதுர்புஜ காட்சி மட்டும்தான்.
வந்தவர்களுக்கு ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாளைக்காவது ஒரு வேளை சோறு போட்டிருப்பாரு.
ஆமா
உலகத்திலே பசியை தீர்க்கக்கூடியது தான் முதல் வேலை.
ஆமா.
காசு பணம் கொடுத்தா அது பெருசு கிடையாது. ஒரு வேளை சாப்பாடு போடணும்.
ஆமா,
நமக்கு இல்லாவிட்டாலும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து விடணும். வீடு தேடி வந்தவர்கள்.
கொடுத்து விட்டால் தான் நமக்கு
நான் அன்னதானம் செய்யாததினால் எனக்கு நான்காம் பதவி கிடையாது.
அடுத்த பிறவில் தான். இப்பொழுது காட்சி மட்டும்தான்,
ஏன்னா உன் மனைவி சேர்ந்து வாழல, உன்னோட
சதுர்புஜ காட்சி மட்டும்தான்.
சதுர்புஜ காட்சி மட்டும்தான்.
அன்னதானம் போட முடியல.
நாராயணா, கடைசியாக என் உயிர் பிரிகின்ற நேரத்தில் ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன்.
எப்படி?
தேடிய பொருளை எல்லாம்
ஐயா தேடிய பொருளையெல்லாம்
தேடிய பொருளை எல்லாம் செழி மறையோர்க்கே தந்தே.
எரிமருக்கோ தந்தே
என்னிடத்திலே ஓடி வந்து கேட்டவர்களுக்கு நான் இல்லை என்று சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்தேன். என்னை கூடிய மனையாளுக்கு குலையின பழியை தந்தே.
பழிய தந்தே
எந்த பாவமும் அறியாதவள் பொன்னுருகி என்னை திருமணம் செய்த நாள் முதலாக கேவலமான அவச்சொல்லுக்கு தான் ஆளாகினாலே தவிர பெருமை கிடையாது அவளுக்கு. என்னை நாடிய வளர்த்தோருக்கு நலுகிய உயிரை தந்தே.
உயிரை தந்தே.
என்னை பிள்ளைக்கு பிள்ளையாக பாவித்து வளர்த்தாரே திருதராட்டிர மகாராஜன். என் தம்பி துரியோதனனுக்கு இந்த உயிரை கொடுப்பதை தவிர எனக்கு வேறு எதுவும் கிடையாது ஐயா. வாடியே நான் இருக்கும் போது வாசவா உன் பாதம் கண்டே.